நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது மக்கள் ஏடு, மக்களுக்கான ஏடு. நெல்லிக்குப்பம் நகராட்சி மன்றத்தில் மாற்றுத் திறனாளி ஒருவர் மன்ற உறுப்பினராக நியமனம் செய்யப்பட்டார். கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் நகராட்சி மன்றத்தில் மொத்தம் 30 நகர மன்ற உறுப்பினர்கள் இருந்த நிலையில் தற்போது தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் விதிமுறைகள் 2023 படி 153A துணை விதி 5 கீழ் மாற்றுத் திறனாளிகள் நியமன உறுப்பினர்களின் எண்ணிக்கையை சட்ட விதிகளின்படி ஒரேயொரு மாற்றுத்திறனாளி மட்டுமே நகர்மன்ற உறுப்பினராக தேர்வாகும் நிலையில் 7 பேர் போட்டியிட்டனர்.
நியமன உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள பெரோஸ்கான் ரா என்னும் நான் சட்டமுறைப்படி நிறுவப்பெற்றுள்ள இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் கடவுள் அறிய உளமாற உறுதி கூறுகிறேன்.
அதில் கடலூர் மாவட்ட அளவிலான குழுத்தலைவரின் பரிந்துரையின் பேரில் நெல்லிக்குப்பம் HSL நகரில் வசிக்கும் ரஹமதுல்லா மகன் ஃபெரோஸ் கான் நெல்லிக்குப்பம் நகராட்சியில் மன்ற உறுப்பினராக பரிந்துரைக்கப்பட்டு இன்று செவ்வாய்க்கிழமை காலை மாற்றுத் திறனாளிகள் நியமன கவுன்சிலராக பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு நகராட்சி ஆணையர் கிருஷ்ணராஜன் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் நகர்மன்ற தலைவர் ஜெயந்தி ராதாகிருஷ்ணன், துணைத் தலைவர் கிரிஜா திருமாறன், திமுக நகர செயலாளர் மணிவண்ணன், பொறியாளர் கண்ணன், மேலாளர் பொறுப்பு செந்தில் குமார், முதுநிலை நகர அமைப்பு ஆய்வாளர் செந்தில்குமார் செழியன், வருவாய் ஆய்வாளர் ஜான் பால் ராஜ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
வந்து எங்கள் கவுன்சில் மீட்டிங்கில் கலந்துக்கிறதுக்கு உங்களை.